எப்படி நீ மறந்தாய்? விருப்பம் இருந்தாலும் விலக நினைக்கும் இரு இதயங்கள், விலக நினைத்தாலும் விருப்பின்றி தவிக்கும் இரு மனங்கள். விதியின் சதியினால் மரத்துப் போன மனதிற்கு மறத்தலும் நினைத்தலும் ஒன்றல்லவா?
சிரித்து மகிழ்ந்த காலத்தையும் சேர்ந்து அழுத நேரத்தையும் எப்படி நீ மறந்தாய்? நினைத்து உறங்கா இரவுகளையும் உரசிச் சிலிர்த்த தருணங்களையும் எப்படி நீ மறந்தாய்? கும்பலில் பகிர்ந்த நொடி பார்வையையும் அம்பலமாகாத சாடை சமிஞ்ஞைகளையும் எப்படி நீ மறந்தாய்? ஒரே நிற உடை தேர்வையும் முகங்காண முடியா விடுமுறை வெறுப்பையும் எப்படி நீ மறந்தாய்? பண்டிகை பண்டங்களை பக்கத்தில் சேர்த்துவிட்டு பட்டு முந்தானையால் தொட்டுச் சென்றதை எப்படி நீ மறந்தாய்? சிதைந்தும் வாழும் முதல் கடிதத்தையும் கசங்கிக் கைமாறிய வாசனை கைக்குட்டையையும் எப்படி நீ மறந்தாய்? விலகித்தான் போனாலும் வேர்விட்ட நினைவுகளையும் உலகுக்காய்ப் பிரிந்த உயிரற்ற நேரத்தையும் எப்படி நீ மறந்தாய்? காதலர் நம் பிரிவுக்காய் கண்ணீர் துளி வடிப்பையும் காலம் பல கடந்தாலும் காண்கையிலே சிரிப்பையும் எப்படி நீ மறந்தாய்?